எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளை உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் இந்த நாளில் நீங்கள் விரும்புகிற காரியத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்தி உயர்த்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து தரும்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது 2 தெசலோனிக்கேயர் 3:13, நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள், நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒருவேளை நன்மை செய்து நன்மை செய்து சோர்ந்து போய், ஐயா நான் என்னதான் நன்மை செஞ்சாலும் எனக்கு எங்கேயா எனக்கு ஆசீர்வாதங்கள் வருது, நான் எவ்வளவுதான் நன்மை செஞ்சாலும் யார் என்கிட்ட நன்மை வாங்குறானோ அவனே எனக்கு விரோதமாக குதிங்கால தூக்கி எனக்கு விரோதமாய் பேசுகிறான், என்கிட்ட வாங்கி சாப்பிட்டவன் எனக்கு விரோதமாய் பேசுகிறான், நான் எத்தனையோ காரியங்கள் எனக்கு இல்லைனாலும் என் பிள்ளைகளுக்கு இல்லை என்றாலும் நான் அள்ளி கொடுத்திருக்கிறேன், எல்லாம் மறந்து எனக்கு விரோதமாய் பேசுகிறார்கள், எல்லாம் எனக்கு வேதனையாக இருக்கு, நன்மை செஞ்சு என்னையா எனக்கு பிரயோஜனம் என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ நன்மை செய்வதிலே ஒரு நாளும் சோர்ந்து போகாதிருங்கள். நன்மை செய்வது என்பது நல்ல ஒரு கேரக்டர். உங்க கேரக்டரை யாருக்காகவும் நீங்க மாத்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. இவங்களுக்காக என்ன நான் மாற்றிக்கிட்டேன், இவங்களுக்காக என்ன நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், இந்த கேரக்டரில் நீங்கள் மாற்றிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் நல்லவர்களாக இருந்தால் தொடர்ந்து நீங்கள் நல்லவர்களாகவே இருங்கள். உதவி செய்வர்களாக இருந்தால் தொடர்ந்து உதவி செய்வர்களாகவே இருங்கள். அநேகருக்கு ஆறுதலாய் நீங்கள் இருந்தால் அநேகருக்கு ஆறுதலாகவே நீங்கள் இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. நாம் நன்மை எப்படி செய்ய வேண்டும், ஏன் நாம் நன்மை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். வசனம் அழகாய் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 27வது வசனம் அழகாய் சொல்லுகிறது, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும் பொழுது, பிறருக்கு உதவி செய்ய உனக்கு திராணி இருக்கும் பொழுது, பிறருடைய வேலையில ப்ரொமோஷனுக்கு உதவி செய்ய உனக்கு திராணி இருக்கும் பொழுது, சிலருடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை மாற்ற உனக்கு திராணி இருக்கும் பொழுது, பிறருக்கு உதவி செய்ய உனக்கு திராணி இருக்கும் பொழுது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருப்போம், தொடர்ந்து செய்வோம். ஆண்டவர் இயேசுவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தாராம். அவருடைய வழியில் நடப்போம், அவருடைய அன்பை வெளிப்படுத்துவோம். நீங்களும் நானும் கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்துவீராக ராஜா. நன்மை செய்வதில் ஒரு நாளும் சோர்ந்து போகாமல் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை உம்மிலே நிலைத்திருக்க கர்த்தர் கிருபை தாரும். எல்லா தடைகளையும் கர்த்தர் நீக்குவீராக, மேன்மையான காரியங்களை தருவீராக. ஒரு விசை கூட தயவாய் என் தேவனீர் இறங்கி அற்புதம் செய்யும் ஆண்டவரே. ஆண்டவரே, உடைந்த இருதயங்கள் ஒவ்வொரு இருதயத்தையும் ஆறுதல் படுத்துவீராக, தேர்தல் படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. இன்றைக்கு கர்த்தர் அற்புதம் செய்து மேன்மைப்படுத்தும், நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.